Don தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு ஆசை அளவோடு இருந்தால் வாழ்வில் மகிழ்ச்சி. ஆசை எல்லை மீறி போனால், அதாவது பேராசை ஆனால் துன்பம் என்ற தலைப்பில் பேராசை பெரும் தரித்திரம் என்று பெரியோர் அடிக்கடி நினைவூட்டுவது உண்டு. கை கட்டியதை கையாளு என்ற விளக்க விரும்புகிறேன். அவை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். புத்த பிரான் என்று சொல்வார், சித்தார்த்தன் என்று பௌத்த போதனைகளை வழங்கிய அல்லது உலக வழிகாட்டியாக திகழும் புத்தர் சொல்றார், ஆசையே என்ன இருக்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய விடாமல் தடுக்கிறது என்று சொல்றார். அவை ஆசையை குறைத்துக் கொள்ளும் என்று புத்தபிரான் சொல்ல வழிகாட்டல் ஒன்று இருக்கு. இப்போ நாங்களே என்ன சொல்றோம்னா, ஆசைப்படாமல் இருக்க முடியாது, ஆசைகளை வளர்த்து கொள்ளுங்கள், அது பேராசை ஆகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். ஆசைகள் இல்லாமல் சடப்பொருளாக நாங்கள் வாழ முடியாது. ஆசைகள் இருக்க வேண்டும், அது பேராசையாக பெரிய ஆசையாகக்கூடாது. அது கை கட்டியதுக்குள்ளே அந்த ஆசையை அடக்கக்கூடியதாக சிந்தியுங்கள் என்றான் சொல்றோம். நல்ல சிந்தனை என்றால் அதுதான். ஆகவே உண்மையான பறக்க பணக்காரராக வாழ்ந்து கொள்ளலாம், பணக்காரராக வாழ வேணும் என்றோ வாழுகிறோம் என்று காட்டிக்கொள்ள வாழ முடியாது. உண்மையான பணக்காரராக வாழலாம், ஆனால் இல்லை பணக்காரர் மாதிரி தான் வாழ்ந்து காட்டுவோம் காட்டுவோம்னு நினைச்சு வாழ்ந்தால் வாழ முடியாது. உண்மையான பணக்காரர் எப்படி வந்திருப்பார்? ஒரு நேரம் சாப்பிடாம காசு மிச்சம் பிடிச்சிருப்பார், அல்லது பட்டு ப பீதாம்பரங்கள் உடுக்காம காசு மிச்சம் பிடிச்சிருப்பார், ஆடம்பர செலவுகளுக்கு வீணா காசு செலவழிக்காம காசு மிச்சம் பிடிச்சிருப்பார், அல்லது க எட்டு மணி நேர வேலை போல பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்து காசு தேடி வச்சு உழைச்சிருப்பார், அல்லது மேலதிக பணங்களை கொண்டு தைலா பட்டிக்கை ரங்கு பட்டிக்கை போட்டு சேமித்து வச்சு பணக்காரராக வந்திருப்பார். அப்போ ஒரு எளிமையான ஒருவர் எத்தனை வழிகளில் பணக்காரராக முயற்சி செய்திருக்கிறார்னு நாங்கள் சிந்திக்கிறோம். அப்போ அந்த பணத்தை வச்சுக்கொண்டு அவர் கொஞ்சம் மகிழ்ச்சி அடையத்தான் பார்ப்பார். சரி சொல்லுவார் ஊருக்குள்ள, அவன் பணக்காரனப்பா, நான் பணக்காரன் மாதிரி தெரியாது. அது அவர்கள் உழைத்த விதம், பணத்தை திரட்டிய விதம் அப்படி. ஆகவே நாங்கள் சிலரை என்ன சில தவறான எண்ணங்கள் எங்களோட மனதில் ஓடுது, அவன் காசு வச்சுக்கான் அப்படி செய்கிறானே, நாங்களும் அப்படி செய்யலாமே நாங்கள் என்ன செய்வோம்? அவங்க கஷ்டப்பட்டு பணக்காரராக இருக்கோம், நாங்கள் எப்படி செய்கிறோம்? பணக்காரர் போல எங்களை காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறோம். அந்த முயற்சியைத்தான் நாங்கள் தடுக்க சொல்கிறோம், நிப்பாட்ட சொல்கிறோம். அந்த முயற்சி வேண்டாம். அது ஏன்டா இப்போ நீங்கள் வாகன லீசிங் எடுக்கிறீங்க, மேட்டர் வாகனம் நாங்கள் ஓடினா என்ன, இல்லை கடனுக்கு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லுவோம். ஆக இது தேவையா?
இது இருக்கிற முதலையும் கொடுத்து கொடுத்துட்டு கடைசி நேரம் வருத்தம் தொழில் இல்லாத போது கொடுக்க முடியாத போது பறிமுதலில் போயிடும். அதனால கைக்குள்ள சேகரித்து வைத்து கொண்டு அதை கொடுத்து வேண்டி மகிழ்ச்சி அடையுங்கள். அதுதான் கை கட்டியதை கையாளு என்ற நுட்பம். அவன் நான் கை சைக்கிள் பண்ணணுமா, பத்து மாதம் காசை மிச்சம் முடிப்போம், லீசிங் கொடுக்குற காசை மிச்சம் முடிப்போம். பத்து மாதம் சேர்த்து வையும் பாக்கெட்டுக்கு. பத்து மாதம் பிறகு சைக்கிள் பண்ணுவோம். டிவி வேண்டுமா, அது எவ்வளோ காசு, லீசிங் எவ்வளோ விடும். அவன் அந்த காலத்துக்குள்ள நாங்கள் காசை சேமிப்போம், கொஞ்சம் பிந்தி வேண்டுகிறோம். ஆனால் முதல் முதலாம் பருவம் சொத்து சொத்தாக இருக்கும், பறிமுதலுக்கு போவா. இவ்வாறு நாங்கள் சிந்திக்கிறோமா? ஆக இந்த சிந்தனை எங்களோட மனதில் வர வேண்டும். அதாவது ஒரு சின்ன விஷயம், நாக்கூலி குழைப்பவர், குறைந்த வருவாய் உத்தியோகத்தர், இறைவனி கோவில் தொண்டு செய்வோர், உழைக்க உடல் வலி இல்லாதோர், பிச்சை பிச்சை எடுத்து வாழ்வோர், இருக்க இடமில்லாதோர் கூட பொது இடங்களில் வாழ்கின்றவர்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்றால், அவர்கள் கிடைத்ததை வச்சுக்கொண்டு அவர்கள் வாழ பழகிட்டார். அவ்வாறு நாங்களும் வாழ பழகும். கிடைத்ததை வச்சுக்கொண்டு, கையில் இருக்கிறதை வச்சுக்கொண்டு வாழ திட்டமிடுதல் தான் வெற்றிகரமான வாழ்க்கை திட்டம். அதுவே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை திட்டம். ஆகவே கடன், லீசிங் அதுகளை விலத்தி வைத்துவிட்டு கைக்குள்ளே சேகரித்து திட்டமிட்டு வாழ முற்படுவதால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும் என்று கூறி விரைவுபடுகின்றேன். நன்றி.